தாயார் உடல்நலத்தில் தொந்தரவான விஷயங்கள் எதனா ஏற்பட்டிருந்தா அவங்க மேலே நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக முதல்ல சொல்லிடுறேன். டிஃபால்ட்டான விஷயங்கள் என்னக்குது, தவறான விஷயங்கள் நம்மளுக்கு என்னென்ன நடக்குன்னா, முதல்ல தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அங்கே உடல்நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். வண்டி வாகனத்தில் நாம் போனால் வீடு வண்டி வாகனம் சேர்க்கை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த வண்டி வாகனத்தில் நம்மளுக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது நேரடி பார்வையை பார்க்குறாரு. வண்டி வாகனம் சின்ன சின்ன பழுதுகள் ஏற்படும், அதுக்கப்புறம் புது வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியத்தை அவரே கொடுப்பார். இது வரைக்கும் தவறான விஷயங்கள் நாம் முன்னெடுத்திருந்தோம். வேலை வாய்ப்புகள் எவ்வளவோ போராடிட்டையா, வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், வேலைக்காக நான் தேடிட்டேன், எல்லாமே ஒரு எனக்கான அமைப்பு எதுவுமே கிடைக்கல, எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நான் இப்படி தான் வாழணுமா வாழ்க்கையை, நான் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஏதோ வேலை செஞ்சிட்ருக்கேன், அடிமை தொழில் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை என்னன்னா, முதல்ல ஆணித்தனமான வேலை வாய்ப்பு தன்மை கொடுக்கிறார். ஒரு உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. நம்மளுக்கான அமைப்பு, நம்ம யார் என்று இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய அமைப்பை இந்த சனிப்பெயர்ச்சி, மகா சனிப்பெயர்ச்சி 2025 ஆரம்பித்து 2.5 வருஷ காலங்கள் உங்களுக்கு உன்னதமான அமைப்பை தரப்போறார். நான் வேலைக்கே போகலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் வேலை செய்து தான் தீர வேண்டும், நம்ம கையிலையும் ரூபா வரணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். மக்கள் தொடர்பு, மக்கள் சேவையை செய்யக்கூடிய பாக்கியம், அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகுது. மார்ச் 2025க்கு அப்புறம் 29 முடிஞ்ச பிறகு நம்மளுக்கு எல்லாமே முன்னேற்றம், தொழிலில் பெரிய லாபத்தை தருவதும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கிறதும், வேலையாட்கள் இல்லாமல் போனவங்களுக்கு கூட இனிமேல் வேலை வாய்ப்புகளும் வேலையாட்களும் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். நாம் பிஸ்னஸ் பார்ட்னர் இது வரைக்கும் கிடைக்கலன்னா பார்ட்னர்ஷிப்லாம் இனிமேல் வந்து சேரக்கூடிய காலமாகும். விக்னேஸ்வராய நமகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனிப்பெயர்ச்சி மார்ச் 29, அதாவது 3ஆம் மாதம் என்று சொல்லுகின்ற ஆங்கிலத்தில் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி 2025 நடைபெறுகின்றது. அதாவது பெரிய பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இதுவும் ஒன்று. 2025 முதல் பெயர்ச்சி என்று சொன்னால் அது முதல் சனிப்பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி. நம் சனிப்பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சி யார் யாருக்கு என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மந்தகன், அதாவது கர்மகாரகன் என்று சொல்கிறோம் இல்லை, ஒருவருக்குடைய ஆயுள் என்று சொல்லக்கூடிய தீர்மானத்தையும், மனிதன் வாழுகின்ற பிறப்பில் நாம் வாழுகின்ற வாழ்க்கையை எவ்வாறு வாழணும் வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது, அனைத்து கோள்களையும் கட்டுப்படுத்தும் தன்மை உடையவர் யாரான சனி பகவான்.
30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, விழுந்தவர் இல்லை என்று ஏன் குறிப்பிடுறாங்கன்னா, கணவன் மனைவி ஒருவர் இருவருமே சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா 30 ஆண்டுகள் பெரிய மகத்துவம். அந்த மகத்துவத்தை யாரா கொடுக்குறாருன்னா சனி பகவான் ஒருவர் தான். நவ கோள்களில் தலைவன் என்று சொல்லக்கூடிய, அதாவது எல்லாரையும் தன்னுடைய கட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பை பெற்றவர். பெரிய, அதாவது ஏழ்மையா இருக்கிறவனையும் உயர்ந்த இடத்துக்கு செல்ல வைப்பதும் அவரே, உயர்ந்த இடத்துல இருக்கிறவனை தாழ்மையான இடத்துக்கும் இறைப்பற்று ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை ஈடுபடுத்தக்கூடிய தன்மை பெறுவது யாரானா சனி பகவான் ஒருவரே. அவர் இல்லாவிடில் இந்த கர்மம் என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா என்பது நிகழவே நிகழாது. நாம் பிறக்கின்ற பிறப்பும் நிகழாது. அனைத்து கிரகங்களும் கொடுக்கின்ற பலாபலனை விட இவர் கொடுக்கின்ற பலாபலங்கள் உன்னதமாகவும் ஆணித்தனமாகவும் இருக்கக்கூடிய காலமாக அமையும் இந்த மகா சனிப்பெயர்ச்சி. ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்னென்ன கொடுக்க போகுது? நல்லா இருக்குதா, நல்லா இல்லையா? ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க தனிப்பட்ட முறை கருத்துக்கள் கூற முடியாமல் விழுந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய நிலைமை அது மாதிரி இருக்கு. இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், கடன் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மார்ச் 29, 2025 நம்மளுக்கு நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இதுவரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்தார். ஒரு சில நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மிருகசீரிசம் 3, 4 பாதங்கள் உடையவரும், திருவாதிரை 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம், அதாவது எப்படி சொல்றதுன்னா இவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தாட்டக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய காலம் என்று சொன்னால் அந்த 1, 2, 3 பாதங்கள் உடையவரும் இந்த மிதுன ராசியில் அடங்குறாங்க. இவங்க வாழ்க்கையில இது வரைக்கும் அஷ்டம சனி முடிஞ்சு ரெண்டாவது இந்த பாக்கிய சனி நடந்தும் இன்னும் முன்னேற்றமே வர முடியல. உங்க வாழ்க்கை தரத்துல இந்த சனி பயிற்சி எப்போ நடந்து ஆரம்பிச்சதோ, அஷ்டமத்து சனி வந்து இன்னமும் அவங்களுடைய ரிலீஃபல் கிடைக்கலன்னா, இப்பொழுது அனைத்தும் கிடைக்கின்ற பாக்கியத்தை முதல்ல கிடைக்கிறது யாரான்னா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திறப்புறாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில புதுவித மாற்றங்கள் கொடுக்க போகுது. மிருகசீரிச நட்சத்திரங்களை வாழ்க்கையின் ஒளிவட்டத்துக்குள் வரக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கு. வேலை சார்ந்த விஷயம். ஏன்னா 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இது வரைக்கும் 9ஆம் இடத்துல கும்பத்துல இருந்தாரு. அவர் இடம்பெயர்ந்து 12ஆம் இடம், அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துக்கு இடம்பெயர்றார். நம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு அமர்கின்றார். மீனத்தில் அமர்றாருங்க, அதாவது கேந்திரத்துல அமரப்போகிறார்.
4, 1, 4, 7, 10 இவையெல்லாம் கேந்திரம். கேந்திரத்துல பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தால் யோகம் என்று தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் முக்கியமா சனி பகவான் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் யோகம் தரக்கூடியவர் யாரான ரெண்டே ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான். ஒன்று சனி பகவான், இன்னொன்று சுக்கிர பகவான். நம்மளுக்கான அமைப்பு, நம்மளுக்கான தேர்வு, நம்மளுக்கான உடல் உழைப்பு, இவை எல்லாத்தையும் ஜீவன கர்மா முதல் கொண்டு கொடுக்கறது யாரானா சனி பகவான் ஒருவர் தான். இது வரைக்கும் தாயார் உடல்நலத்தில் இருந்து வந்த அக்கறையான பிரச்சனைகள், தாயார் உடல்நலத்தில் தொந்தரவான விஷயங்கள் எதனா ஏற்பட்டிருந்தா அவங்க மேலே நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக முதல்ல சொல்லிடுறேன். டிஃபால்ட்டான விஷயங்கள் என்னக்குது, தவறான விஷயங்கள் நம்மளுக்கு என்னென்ன நடக்குன்னா முதல்ல தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். அங்கே உடல்நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கணும். வண்டி வாகன போக்குவரத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். வண்டி வாகனத்தில் நாம் போனால் வீடு வண்டி வாகனம் சேர்க்கை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த வண்டி வாகனத்தில் நம்மளுக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது நேரடி பார்வையை பார்க்குறாரு. அதனால அந்த வண்டி வாகன போக்குவரத்து மேலே நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். அது மூலம் நம்ம அப்பப்போ ரிப்பேர் பண்ணோம். இந்த உபாதைகள் என்று சொல்கிற மாதிரி வண்டி வாகனமாகட்டும் வீடாகட்டும், வீடு கட்டாமல் இருந்தவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். என்னங்க அவர் சார்பா நின்று உங்களுக்கான ஆப்போசிட்டான ஆளுங்க அவர். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட் அவர். உங்களுக்கு யோகம் தருவர் யாரானா சனி பகவான் ஒருவர் தான். அவர் பார்த்தாதான் உங்களுக்கு நன்மை. உங்கள் பார்க்கின்ற பார்வையால் அந்த இடத்தை புனிதமடைந்து பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற இடமாக அந்த இடத்துல இருக்கும். என்னென்னா தாயாரின் உடல்நலத்துல நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். அதனால தான் திருப்பி திருப்பி அதையே சொல்றேன். வண்டி வாகனம் சின்ன சின்ன பழுதுகள் ஏற்படும், அதுக்கப்புறம் புது வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியத்தை அவரே கொடுப்பார். இது வரைக்கும் தவறான விஷயங்கள் நாம முன்னெடுத்திருந்தோம். வேலை வாய்ப்புகள் எவ்வளவோ போராடிட்டையா, வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், வேலைக்காக நான் தேடிட்டேன், எல்லாமே ஒரு எனக்கான அமைப்பு எதுவுமே கிடைக்கல, எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நான் இப்படி தான் வாழணுமா வாழ்க்கையை, நான் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அடிமை தொழில் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிரபஞ்சம் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை என்னன்னா, முதல்ல ஆணித்தனமான வேலை வாய்ப்பு தன்மை கொடுக்கிறார். ஒரு உன்னதமான அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. அவரும் அதுவும் இல்லாம அவருடைய 10ஆம் பார்வையாக நேரடியாக நம்ம 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. வெற்றி உபஜயஸ்தானத்தை நேரடியாக பார்க்கறதுல ஜீவன கர்மாவை வெற்றி நீங்க பெற போறீங்க பாருங்க, அது வேற லெவல்.
என்னென்ன சின்ன சின்ன உபாதைகள், இந்த வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய காலமாக அமையப்போகுது. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். அவங்க மூலியமாவே நம்மளுக்கு நல்ல விதமான லாபத்தையும் தரக்கூடிய காலமும் வரும். முதல்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் கணவன் மனைவிக்குள் ஏற்படும். அதுக்கப்புறம் அவங்களுக்காகவே தேர்வுகள் அதிகப்படுத்தக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்படும். நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கின்ற காலமாகவும், அதாவது எப்படி சொல்றேன், மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லைன்னா இனிமேல் நீங்க பெறுகின்ற எல்லாமே வெற்றி, வெற்றி, வெற்றி. நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போதுங்க. மனிதனுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணும்னா இந்த சனிப்பெயர்ச்சி, மகா சனிப்பெயர்ச்சி என்று தான் சொல்லுவோம். 10ஆம் இடத்துல இருந்தாலும் ஜீவன கர்மாவை தொழில் ஸ்தானத்தை உயர்த்தி படுத்துவார். இது வரைக்கும் நான் தொழிலே செய்யலைங்க, வேலையில எனக்கு ப்ரொமோஷனே இல்லை, ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள் எதுவும் காணப்படலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உன்னதமான அமைப்பு. வேலை அமைப்பெல்லாம் குறையே இருக்காதுங்க. அதெல்லாம் எந்த குறைபாடு இருக்காது. ஜீவனத்துக்கு குறை இருக்காது. வீடு வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான குறை இருக்காது. கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறைவாக இருக்காது. ஒரு உன்னதமான அமைப்போடவே நீங்க வாழக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவேன். நல்ல தேர்வுக, உங்களுக்கான அமைப்பு தேர்வுக என்று சொல்ற மாதிரி இதுக்கப்புறம் நீங்க தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி, உங்களுக்கான அங்கீகாரம் என்று கூட சொல்லலாம். இந்த அங்கீகாரம் உங்களை எப்பவுமே நிரந்தர வைப்பு தொகை மாதிரி வச்சிருக்கும். எவ்வளவு செலவீனத்தை கொடுத்தாலும் அதை கட்டுக்குள் வைக்கின்ற பக்குவத்தை கொடுக்க போறாரு இந்த சனி பகவான். நம்மளுக்கான அமைப்பு, நம்ம யார் என்று இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய அமைப்பை இந்த சனி பயிற்சி, மகா சனி பயிற்சி 2025 ஆரம்பிச்சு 2.5 வருஷ காலங்கள் உங்களுக்கு உன்னதமான அமைப்பை தரப்போறார். நான் வேலைக்கே போகலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் வேலை செய்து தான் தீர வேண்டும், நம்ம கையிலையும் ரூபா வரணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். மக்கள் தொடர்பு, மக்கள் சேவையை செய்யக்கூடிய பாக்கியம், அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போகுது. கோயில் திருப்பணி இதெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு அறம் சார்ந்த விஷயத்துல பெரிய லெவலில் கொடுத்தோம். மக்களை சேவை செய்யறதுக்கான அமைப்பு, அரசியல் தொடர்பு என்று சொல்றோம் இல்லை, அந்த அரசியல் தொடர்பு செய்யறதுக்கான அமைப்பையும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான அமைப்பை தரும்.